பழங்கால முறைப்படி செஞ்ச தக்காளி தொக்குங்க இது. இது வந்து பாட்டிங்கெல்லாம் வந்து பழைய காலத்தில் இப்படி தான் தக்காளி தொக்கு செய்வாங்க. ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. சூடு பண்ணி சூடு பண்ணி மட்டும் வச்சுப்பாங்க. அதை தான் இப்போ செய்ய போகிறோங்க. தோட்டத்தில் வந்து தக்காளி பழம் வந்து கடைக்கு பறிச்சுட்டு இருக்கும்போது கூட சேர்ந்து பறிச்சாச்சு. தக்காளி பறிச்சதில் வந்து கடைக்கு தேவையானதை எடுத்து வச்சுட்டு, சின்னதாக பூச்சி பட்டு இருந்தாலோ இல்லை சின்னதாக புழுகு வச்சு ஓட்டை இருந்தாலோ இல்லை பழம் வெடிச்சிருந்தாவோ அந்த பழத்தெல்லாம் நாங்கள் கொடுக்க மாட்டோங்க, தனியாக எடுத்துருவோங்க. அதில் வந்து நல்லா பழுத்த பழத்தை பார்த்து நான் எடுத்துக்கிட்டேன். தேவையான பழத்தை எடுத்துகிட்டு வந்து நல்லா தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி அதை எடுத்துகிட்டேன். நல்லா கழுவிடணும். ஏன்னா அதில் வந்து மருந்து அடிக்காட்டியும் இருந்தாலும் மேலே வந்து கொஞ்சம் சொன மாதிரி இருக்கும், அது சேர்த்து சமைக்கக்கூடாது. அப்புறம் ஒரே ஒரு வெங்காயம் மட்டும் எடுத்தாச்சு. வெங்காயத்தை எடுத்து சின்ன சின்னதாக ஸ்லைஸ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து தேவையான அளவு இஞ்சி பூண்டு, தேவையான இஞ்சி போட்டுக்கலாம். இஞ்சி போட்டால் கொஞ்சம் வாசமாக இருக்கும். அதுக்காக வந்து ஒரு அளவாக இஞ்சியும் பூண்டு எடுத்துக்காச்சு. அப்புறம் வந்து தக்காளி எடுத்து நீள நீளமாக கட் பண்ணியாச்சு. அது சென்டரில் இருக்கிற வெள்ளை பகுதியை வந்து கட் பண்ணி நீக்கியாச்சு. நீக்கிட்டு போட்டால் தான் சீக்கிரம் வணங்கும். அந்த ஒயிட் கலர் வந்து வேகிறதுக்கு லேட் ஆகும். அதனால தான் அந்த நடுப்பகுதியை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடுறோம். நெக்ஸ்ட்டு வந்து சட்டி வந்து அடுப்பில் செஞ்சாச்சு. நம்ம இந்த தக்காளி தொக்கை வந்து கேஸில் செய்யும் போது அதிகமாக வந்து நம்மளுக்கு கேஸ் செலவாகும். நம்ம வந்து அடுப்பில் பற்ற வச்சு செய்யும் போது சீக்கிரமாக தக்காளி வணங்கிடும். அதுவும் அடுப்பில் சட்டியில் வச்சு செய்யும் போது கிடைக்கிற டேஸ்ட்டே தனி. இப்போ அதை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. சட்டி வச்சு அதில் வந்து எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் ஊற்றிட்ட அப்புறம் கடுகு போட்டு வெங்காயம் போட்டு வரமிளகா ஒரு 4 வரமிளகா கிள்ளி போட்டாச்சு. அதோடு வந்து கருவேப்பிலை தேவையான அளவு போட்டுக்கிட்டு இஞ்சி பூண்டு வந்து தட்டி வச்சாச்சு. அது வந்து பேஸ்ட்டாக போடாமல் அதை தட்டி வச்சது போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். கருவேப்பிலை அதிகமாக போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். தேவையான அளவு கருவேப்பிலை செடியிலேருந்து பறிச்சுன்னு வந்து போட்டு நல்லா அது வணங்கி விடணும். வணங்குறதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக வந்து உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா அப்போ தான் சீக்கிரம் வணங்கும். எந்த அளவுக்கு வணங்குதோ அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வெங்காயம் வந்து குறைவாக தான் யூஸ் பண்ணணும், அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா தக்காளி தொக்குன்னும் போது தக்காளி தான் அதிகமாக இருக்கணும். வெங்காயம் அதிகமாக போட்டால் தக்காளி தொக்கு கரெக்டாக கிடைக்காது. நம்ம தேவையான அளவு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருந்தோங்க இல்லையா, அதை அப்படியே வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடணும். இது சட்டியில் செய்கிறதுனால வந்து அடிக்கடிக்கு வந்து கிண்டி விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிடும். ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா கிண்டி விட்டுட்டே இருந்தாங்கன்னா அது நல்லா குழஞ்சிடும். குழஞ்ச உடனே நல்லா தண்ணி விட்டுரும். தண்ணி விடுறதுக்கு வந்து தேவைப்படுறது வந்து உப்பு. உப்பு நம்ம ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிட்டோங்கன்னா தக்காளியில் வந்து தண்ணி வந்து நல்லா விட்டுடும். நம்ம தண்ணி ஆட் பண்ணவே தேவையில்ல. உப்பு போட்டாச்சு. உப்பு போட்டுட்டு நல்லா வணக்கி விட்டாச்சு. ஈவினிங் டைம் செஞ்சதுனால வந்து இருட்டே கட்டிக்கிச்சு. இப்போ வந்து மசாலா ஐட்டம் போட்டுக்கிறேங்க. மல்லித்தூள், மிளகாய் தூள், குழம்பு தூள், அதுக்கப்புறம் அது கூட லைட்டாக மஞ்சள் தூள் போட்டுக்கிறோங்க. அதிகமாக மஞ்சள் தூள் போடக்கூடாது. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோடனே உப்பு போட்டதுக்கு அதுக்கும் ரொம்ப தண்ணி விட்டுருக்கு பார்த்தீங்களா.
நல்லா வந்து தண்ணி விட்டு நல்லா தக்காளியெல்லாம் குழஞ்சி வரணும். இந்த அளவுக்கு வந்துருச்சு. இதுக்கப்புறமேட்டுக்கு வந்து அடிக்கடிக்கு வந்து கிண்டி விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். நல்லா வணங்கிய உடனே நம்ம போட்ட ஆயில் வந்து தக்காளிக்கு மேலே வந்து நல்லா தெரியணும். அப்போ வந்து கரெக்டான பதம். அப்போ வந்து நம்ம கரெக்டாக இறக்கிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் வந்து மேலே வந்துருச்சு. இது இன்னும் ஒரு 2 நிமிஷம் இப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து வச்சா தக்காளி தொக்கு ரெடி. இந்த தக்காளி தொக்கு வந்து சப்பாத்தி, சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.